Das Kapital, Karl Marx வழங்கிய மூலதனம். நீங்கள் இன்றைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள், இவ்வளவு சுகமாக நீங்கள் வகுப்புகளுக்கு செல்கிறீர்கள், படிக்கிறீர்கள், எத்தனை விதமான வசதிகளை அனுபவிக்கிறீர்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு சமூகத்தில் ஏழையாய் பாழையாய் அனாதையாய் அகதியாய் ஆடையற்று கிடக்கக்கூடிய மனிதர்களை பற்றி கவலை இருக்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் காரல் மார்க்ஸ் ஜெர்மனியில் பிறந்தவன். அவன் மிகச்சிறந்த வழக்கறிஞருக்கு மகனாக பிறந்தவன். பெர்லினில் சட்டம் படித்தவன், தத்துவம் படித்தவன், பேராசிரியராக வேண்டும் என்ற கனவுகளோடு வளர்ந்தவன். ஆனால் அவன் கனவு நிறைவேறவில்லை. ஒரு இதழின் ஆசிரியராக இருந்தான். ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக அவன் எழுதுகோலை அசைத்தான். பாட்டாளி வர்க்கத்திற்காக அவன் படை திரட்டினான். முதலாளித்துவத்தையும் முதலாளித்துவத்தை காப்பாற்றக்கூடிய அரசையும் எந்த வழியிலும் கவிழ்க்க வேண்டும் என்கிற சிந்தனையோடு எழுத்துக்களை நடமாடவிட்ட காரல் மார்க்ஸ் ஜெர்மனியில் இருக்க முடியாமல் அங்கிருந்து பிரான்சுக்கு வருகிறான். அந்த பிரான்சிலே தான் அவன் ஏங்கல்ஸ் என்கிற ஒரு மனிதனை சந்திக்கிறான். நட்பு என்பது எப்படி இருக்க வேண்டும், காரல் மார்க்ஸ் வரலாற்றை படியுங்கள். கணவனுக்காக மனைவி எப்படி உருகி உருகி தவம் இருந்து வாழ வேண்டும், காரல் மார்க்ஸ் வரலாறை படியுங்கள். இந்த காரல் மார்க்ஸுக்கு ஏங்கல்ஸ் என்கிற ஒரு நண்பன் பாரிஸிலே தான் வந்து சேருகிறான். காரல் மார்க்ஸ் இந்த மக்களுக்காக தன்னை முழுவதுமாக இழந்துவிட்ட நிலையில் ஊதியத்திற்கே வாய்ப்பில்லாத நிலை. பிறகு இந்த ஏங்கல்ஸ் லண்டனில் இருக்கிறான். பஞ்சாலையினுடைய அதிபரின் மகன் அவன். அவன் அழைத்ததனால் தன்னுடைய 31வது வயதில் லண்டனுக்கு உள்ளே நுழைந்தான் காரல் மார்க்ஸ். லண்டனில் ட்ரிபியூன் என்கிற ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் அவன் எழுதினான். ஒரு வாரத்தில் அவனுக்கு கிடைத்த ஊதியம் எவ்வளவு தெரியுமா? ஒரு கினி. லண்டனில் அவனுக்கு ஒரு வாரத்தில் கிடைத்தது ஒரே ஒரு கினி என்றால் ஒரு ரூபாய்க்கும் குறைவு. ஒரு ரூபாய்க்கும் குறைவு. ஒரு வாரத்தில் அதுதான் ஊதியம். இதை வைத்துக் கொண்டவன் வாழ வேண்டும். 17 ஆண்டுகள் லண்டன் மியூசியத்தில் இருக்கக்கூடிய நூலகத்தில் முதல் ஆளாக செல்வான், கடைசி ஆளாக திரும்புவான். ஒரு நாளில் 16 மணி நேரம் வாசித்தவன் காரல் மார்க்ஸ். அவனுக்கு முன்னால் இருந்த சிந்தனையாளர்கள், தத்துவ மேதைகள், பொருளாதார நிபுணர்கள் வழங்கிவிட்டு சென்ற அத்தனை கருத்துக்களையும் தேடி தேடி படித்து படித்து எடுத்து தொகுத்து ஒரு புதிய சித்தாந்தத்தை உருவாக்கினான். லண்டனிலேயே மிக மோசமாக இருளடைந்து கிடந்த சேரியிலே தான் அவன் பலகாலம் வாழ்ந்தான். அவனுடைய கரம் பிடித்த ஜென்னி செல்வாக்கு உள்ள குடும்பத்தில் பிறந்தவள்.
பிரஷ்யாவினுடைய அமைச்சராக இருந்தவனுடைய சகோதரி அவள். காதலித்து இவனை கரம் பிடித்தாள். 40 ஆண்டு காலம் ஜென்னி காரல் மார்க்ஸோடு சேர்ந்து வாழ்ந்தாள். 40 ஆண்டு காலமும் வறுமை, அது தந்த வலி, அவளைப் போல் அனுபவித்தவர்கள் யாரும் கிடையாது. செத்து போன குழந்தைக்கு சவப்பட்டி செய்வதற்கு கூட முடியாமல் கண்கலங்கி நின்றவன் தான் காரல் மார்க்ஸ். அவனுடைய துணைவி ஜென்னியும். 6 குழந்தைகளை காரல் மார்க்ஸுக்கு ஜென்னி பெற்றுக் கொடுத்தாள். 3 குழந்தைகள் சிசுவிலேயே மரணமடைந்து விட்டன. வளர்ந்த நிலையில் 2 பிள்ளைகள் தற்கொலை செய்து கொண்டன. இவ்வளவு வறுமைக்கு இடையிலேதான் இந்த சமூகத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய ஏழை தொழிலாளிக்காக, பாட்டாளிகளின் சர்வாதிகாரத்திற்காக, சமத்துவ சமதர்ம சமுதாயம் மலர்வதற்காக அவன் எழுதிய டாஸ் கேபிட்டல், மூலதனம் என்பது அதுதான் இன்றைக்கு அத்தனை பாட்டாளி வர்க்கத்தின் விவிலியம், பைபிள். ஒவ்வொரு தொழிலாளிக்கும் அது ஒரு பைபிள். காரல் மார்க்ஸை பற்றி பேசுவதென்றால் நிறைய பேசலாம், ஆனால் சுருக்கமாக சொல்லிவிட்டேன். இது உலகத்தை புரட்டி போட்ட புத்தகம், உலகம் முழுவதையும் சித்தாந்த ரீதியாக மாற்றி காட்டிய புத்தகம். காரல் மார்க்ஸை சில பேர் சைத்தானுக்கு இணையாக பேசுவார்கள். காரல் மார்க்ஸை சில பேர் மாக அன்பிற் சிறந்த மா முனி என்று போற்றுவார்கள். இப்படி இரண்டு பக்கங்களின் விமர்சனங்களுக்கு இடையிலும் காரல் மார்க்ஸை நாம் பார்க்க வேண்டும். நிறைவாக நான் சொல்கிறேன், இப்படி கடைசியாக 5 புத்தகங்கள் என்று நான் பேசினேனே, அதில் கடைசியாக சொல்வதுதான் தீதும் நன்றும் புத்தகம் தரும் என்றேன். நல்ல மாற்றங்களை உருவாக்கிய புத்தகங்களை எல்லாம் உங்களிடம் வரிசையாக அடுக்கிவிட்டேன். ஒரு புத்தகம் எவ்வளவு தீமையை தரும் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஹிட்லருடைய மெயின் காம்பை படித்தால் போதும். ஹிட்லர் எழுதிய தன்னுடைய சுய வரலாறு தான் மெயின் காம்ப். மெயின் காம்ப் என்றால் தமிழில் எனது போராட்டம் என்று பொருள். அந்த மெயின் காம்ப் என்பது ஜெர்மானியர்களை எப்படி இரத்த வெறியர்களாக மாற்றியது. ஒரு புத்தகம், ஒரே ஒரு புத்தகம் அது எப்படி மாற்றியது என்பதை தயவு செய்து, அது தமிழிலே கூட வந்திருக்கிறது, எனது போராட்டம் ஹிட்லருடையது. அந்த புத்தகத்தை படித்தால் தெரியும், மனிதர்கள் அத்தனை பேரும் மடையர்கள் என்கிறான். இந்த மனிதர்களை எப்படி நாம் உருவாக்க முடியும்? அவன் சொல்கிறான், சின்ன சின்ன பொய்களை சொல்லி இந்த மனிதர்களை நாம் நம் பக்கம் இழுக்க முடியாது. காரணம், எல்லா மனிதர்களுமே சின்ன சின்ன பொய்களை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் தான்.
இது நடக்குமா என்று நினைத்தால் நடக்கவே நடக்காது என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பொய் ஒன்றை சொல்லி இந்த மக்களை தன் பக்கம் இழுத்துவிட முடியும் என்றான் ஹிட்லர். அப்படித்தான் பொய் சொன்னான். உலகத்திலேயே ஜெர்மானியர்களுக்கு இணையானவர்கள் யாரும் கிடையாது என்று ஒரு பெரிய பொய்யை சொன்னான். ஹிட்லர் மிகச்சிறப்பாக பேச தெரிந்தவன், ஒரு இயக்கத்தை கட்டி ஆளத் தெரிந்தவன். எனவே தனக்கு உரிய பேச்சாற்றல், தனக்கு உரிய இயக்கத்தை கட்டுகிற கட்டுமான உத்தி, தனக்கு பின்னாலே இருந்த பரிவாரம் அனைத்தையும் வைத்துக் கொண்டு ஜெர்மனியை பிடித்தான். இரண்டாம் உலகத்தை போரை நடத்தினான். மெயின் கேம்பில் உள்ள செய்திகளை மட்டும் சொல்வதென்றால் அதற்கு தனியாகவே ஒரு கூட்டம் போட்டு பேச வேண்டி இருக்கும். இதனுடைய விளைவு என்ன ஆயிற்று? யூதர்களை அழிப்பது என்பதை ஒற்றை குறிக்கோளாக வைத்தான். 60 லட்சம் யூதர்களை கொன்று குவித்தான். விஷ குகைகளுக்குள்ளே இந்த யூதர்களை நூற்றுக்கணக்கில் உள்ளே தள்ளி தள்ளி அவர்கள் மூச்சு அடங்கக்கூடிய அளவுக்கு மாற்றினான். மூச்சு அடங்கிய யூதர்களுடைய எலும்புகளை எடுத்து சோப்பு தயாரித்தான். அந்த யூதர்களில் எவனாவது தங்க பல் வைத்திருந்தால் சடலங்களை புரட்டி புரட்டி பார்த்து அந்த தங்க பற்களை அதை சுத்தியல் வைத்து தட்டி எடுத்தான். அவனை விட ஒரு அரக்கன் இந்த உலகத்தில் இன்று வரை பிறக்கவே இல்லை. அவன் உருவாக்கிய அந்த மெயின் கேம்ப் ஜெர்மனியை பொறுத்தவரையில் அதை ஒவ்வொருவன் கையிலும் வைத்திருக்க வேண்டும். 50 லட்சம் பிரதிகள் அச்சிடப்பட்டன. ஜெர்மனியில் இளம் தம்பதியர் திருமணம் நடந்தால் திருமண பரிசாக இவனுடைய மெயின் கேம்ப் தான் தரப்பட வேண்டும். இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவன் கையிலும் மெயின் கேம்ப் இருக்க வேண்டும். சிவில் சர்வீஸில் ஆட்சி அதிகாரத்தில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொருவனிடமும் மெயின் கேம்ப் இருக்க வேண்டும். அந்த மெயின் கேம்ப் ஜெர்மானியனுடைய இரத்த வெறியை தூண்டியது. உலகத்தையே ஆளப் பிறந்தவர்கள் நாம் என்ற உணர்வை தூண்டியதன் விளைவுதான் இரண்டாம் உலகப் போர் நடந்தது. இப்படி உலகத்தையே புரட்டி போட்ட புத்தகங்கள் அனைத்தும் வெளிநாடுகளிலே இருந்துதான் உங்களுக்கு என்னால் சொல்ல முடிந்ததே தவிர, ஒரு மகாபாரதம் அப்படியே உங்களை புரட்டி போட்டு விட்டது. இன்றைக்கு அத்தனை பேர் மகாத்மாக்களாக மாறிவிட்டீர்கள். ஒரு ராமாயணம் அப்படியே புரட்டி போட்டு விட்டது. பாலியல் தவறுகள் என்பது இந்தியாவில் எந்த பக்கத்திலும் கிடையாது என்று சொல்ல முடியுமா? 10 வயது சின்னஞ்சிறு பெண் குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பற்ற நிலமாக இந்த மண் இருக்கிறதே. இளம் பெண் குழந்தைகள் பள்ளிக்கு சென்று பாதுகாப்பாக திரும்பி வரக்கூடிய சூழல் இல்லையே. ராமாயணம் என்ன செய்தது?
சொத்து தகராறில் எந்த இடத்திலும் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறதே, மகாபாரதம் என்ன செய்தது? வள்ளுவன் சிந்தித்து சிந்தித்து திருக்குறளை கொடுத்தானே வாழ்வியல் ஒழுக்கத்திற்கு. சமூக அறம் காப்பதற்காகவே அறத்துப்பால், தனி மனித அறத்துக்கு அறத்துப்பால், சமுதாய அறத்துக்காக பொருட்பால், காதலர் ஒழுக்கத்திற்காக காமத்துப்பால் என்று தேடி கொடுத்தானே. இன்றைக்கு நாம் தனி மனித ஒழுக்கத்தோடு வாழுகிறோமா? சமூக ஒழுக்கத்தை நாம் பராமரிக்கிறோமா? காதலர் ஒழுக்கம்தான் இன்றைக்கு உச்சத்தில் இருக்கிறதா? இல்லை. எந்த புத்தகமும் எந்த பாதிப்பையும் உருவாக்கவில்லை. நன்றி, வணக்கம்.